Experience your dream retirement life for a day.
Tirupati Ezhumalaiyan கோவிலில் பிரசாதத்தின் தரம் குறைந்தால் அதற்கு காரணமானவர்களுக்கு கடும் தண்டனை விதிக்கும் நடைமுறை இருந்ததாகவும் இதை கோவிலில் இருக்கும் கல்வெட்டுகள் தெரிவிப்பதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தயாரிக்கப்படும் லட்டுகளில் விலங்கின் கொழுப்பு கலந்து நெய் பயன்படுத்தப்பட்டதாக Andhra Pradesh முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் ஆய்வு முடிவுகளில் விலங்கின் கொழுப்பு இருக்கலாம் என்று தெரியவந்தது. இதையடுத்து கோவிலின் புனிதத்தில் குறைபாடு ஏற்பட்டுள்ளதால் திருப்பதி கோவிலில் சாந்தி ஹோமம் நடந்து வருகிறது. இந்தியாவில் இதுபோன்று முன்பு ஏதேனும் நிகழ்வுகள் நடந்திருக்கிறதா என்று ஆய்வு செய்யப்பட்டது. இதுகுறித்து மத்திய தொல்லியல் துறையில் மைசூரு பிரிவு கல்வெட்டுத்துறை இயக்குனர் முனிரத்தினம் கூறுகையில், திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் எட்டாம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை பொறிக்கப்பட்ட ஆயிரத்தி நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இருக்கின்றன. இதில் தமிழ், தெலுங்கு, கன்னட மன்னர்கள், செல்வந்தர்கள் ஆகியோர் கோவிலுக்கு வழங்கிய நன்கொடை குறித்த தகவல்களே அதிகம் இடம்பெற்றுள்ளன. மன்னர்கள் தங்களின் பிறந்த நாளன்று திருப்பதி கோவிலில் பூஜை செய்ய செல்லும் போது பெருமாளுக்கு படைக்கும் உணவுப் பொருட்களை தயாரிக்கும் முறை, அதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் முதலியவை குறித்த தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. விஜயநகர பேரரசான கிருஷ்ணதேவராயர் தனது அரசியாருடன் கோவிலை ஏழு முறை வலம் வந்து ஏழுமலையானை தரிசித்துள்ளார். இதற்கு கல்வெட்டுகள் ஆதாரங்கள் இருக்கின்றன. மேலும் பிரசாதங்களை தயாரிக்கும் சமையல் அறையின் சுத்தம், உணவுப் பொருட்களின் தரம், உணவு தயாரிப்போர் கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்களையும் கண்காணிப்பாளர்கள் தொடர்ந்து கவனித்துள்ளனர். கோவில் பணியாளர்கள் யார் தவறு செய்தாலும் அவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஒருமுறை கோவில் நகைகளில் முறைகேடு செய்தவரும் உணவு தயாரிப்பில் முறைகேடு செய்தவரும் கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்களின் தலைமுறையினர் ஏழுமலையான் கோவில் தொடர்பான அனைத்து பணிகளில் இருந்தும் நிரந்தரமாக ஒதுக்கி வைக்கப்பட்டனர். இது அந்த காலத்தில் சமூகத்தில் மிகப்பெரிய தண்டனையாக கருதப்பட்டது என்று முனிரத்தினம் கூறினார்.